Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு வீடியோ தான். இது எது சம்மந்தமான வீடியோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து கருமுட்டை வளர்ச்சியை தூண்டி ஏஎம்ஹெச் லெவல், அதாவது ஏஎம்ஹெச் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு பெண்களுக்கு இருக்கக்கூடிய கருமுட்டையோட எண்ணிக்கையை சொல்கிறது. ஸோ அப்போ அதையும் அதிகரிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், அதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் நல்ல பல மடங்கு எஃபெக்டான ரிசல்ட்டும் கிடைக்கணும், எந்த விதமான மருந்து மாத்திரைகளும் செலவும் இல்லாமல் ஈஸியாக வீட்டிலேயே நம்ம அதை சரி செய்யணும் அப்படிங்கிறதுக்கான சூப்பரான டிப்ஸ் தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். எதுக்காக இது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இருக்க காலகட்டத்தில் நிறைய பெண்களுக்கு ஈவன் ரெகுலர் பீரியடாக இருக்குது, இர்ரெகுலர் மட்டும் இல்லை, ரெகுலர் பீரியடாக இருக்கிறவங்களுக்கு கூட இந்த கருமுட்டை வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க, நமக்கு ரெகுலர் பீரியடு தானே, அப்புறம் ஏன் நம்மளால் வந்து நேச்சுரலாக கன்சீவ் ஆக முடியலை, அப்புறம் நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பட் உண்மை என்ன அப்படின்னா, ரெகுலர் பீரியடாக இருந்தால் கூட அவங்களுக்கு வந்து கருமுட்டையோட வளர்ச்சி, அதோட குவாலிட்டி இல்லை கருமுட்டையோட எண்ணிக்கையில் வந்து பிரச்சனைகள் வரலாம். இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருந்தாலும் இந்த பிரச்சனைகள் இருக்கும். ஸோ இதை வந்து ஈஸியாக சரி பண்ணி கருமுட்டையோட குவாலிட்டியை அதிகப்படுத்தி கருமுட்டைக்கு தேவையான ஹார்மோன்ஸை சுரக்க வைக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கருமுட்டை வளர்ச்சியும் கருமுட்டையோட குவாலிட்டியும் கருமுட்டை சரியான நேரத்தில் வெடிக்கிறதும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். இப்போ ஒரு பெண்ணுக்கு பீரியடான ஃபஸ்ட் டேலேருந்தே அடுத்த மாதத்திற்கான கருமுட்டையோட வளர்ச்சி வந்து ஆரம்பமாயிடும். இது வந்து இந்த கருமுட்டை வளர்ச்சி அப்படிங்கிறது எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம மூளையில் பிட்யூட்டரி அப்படிங்கிற ஒரு கிளாண்ட் இருக்குது. அது வந்து நமக்கு ஒரு சிக்னல் கொடுக்கும். அப்படி சிக்னல் கொடுக்கும்போது நமக்கு வந்து எல்ஹெச், எஃப்எஸ்ஹெச் அந்த மாதிரியான ஹார்மோன்ஸ் வந்து ஈஸ்ட்ரோஜன் போன்ற ஹார்மோன்ஸ் வந்து பெண்களோட மாதவிடாய் சுழற்சியில் பீரியட்ஸான ஃபஸ்ட் டேலேருந்து சுரக்க ஆரம்பிக்கும். இந்த மூணு ஹார்மோன்ஸும் ப்ராப்பராக சுரந்தாதான் அவங்களுக்கு வந்து கருமுட்டையே வந்து ப்ராப்பராக வளர்ச்சி அடையும், குவாலிட்டியாகவும் இருக்கும். இதில் ஏதாவது பிரச்சனைகள், அதாவது சில ஹார்மோன்ஸ் வந்து கொஞ்சமாக சுரக்கலாம், சில ஹார்மோன்ஸ் ரொம்ப அதிகமாக தேவைக்கு அதிகமாக சுரக்கலாம். ஸோ இப்படியெல்லாம் இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் அப்படிங்கிற அந்த பிரச்சனை வருது. ஸோ இதனால அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கருமுட்டையோட வளர்ச்சியிலையும் ப்ராப்ளம் வருது, அதனால கர்ப்பமும் தள்ளி போகுது. அப்போ இதை நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்திங்க இப்போ நான் அப்படின்னா இப்போ நான் சொன்ன மாதிரி நமக்கு வந்து ஈஸ்ட்ரோஜன் அப்படிங்கிற ஹார்மோன் வந்து ரொம்ப முக்கியம். அப்போ இதை வந்து இயற்கையாக நமக்கு ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன் அப்படிங்கிற ஒரு காம்பவுண்ட் இருக்கக்கூடிய உணவுகளாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால் சீக்கிரமாக கருத்தரிக்க முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு பொருள் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எள்ளு. அது வெள்ளை எள்ளாக இருக்கலாம், இல்லை கருப்பு எள்ளாக இருக்கலாம்.
இந்த எள்ளு அப்படின்னு உடனே நிறைய பேர் வந்து பயப்படுவாங்க, ஐயோ எள்ளுனாலே பீரியட்ஸ் ஆயிருமே, கர்ப்பமாக முடியாதேன்னு. பட் வந்து பார்த்திங்கன்னா அது முற்றிலும் ஒரு தவறான ஒரு நம்பிக்கை. நம்ம சேனலையே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி பயந்து அதே சமயத்தில் தைரியமாக எடுத்தவங்க நிறைய பேர் வந்து கருத்தரிச்சிருக்காங்க. இந்த எள்ளில் நான் சொன்ன மாதிரி அந்த ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன் அப்படிங்கிற ஹார்மோன் இருக்கிறதுனால உங்களோட கருமுட்டை வளர்ச்சியை தூண்டும், தேவையான அளவு ஹார்மோன்ஸை வந்து உங்கள் உடம்புக்கு கொடுக்கும். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா பெண்களோட கருப்பைக்கு தேவையான ஹார்மோன்ஸ் வந்து சுரக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய சக்தி வந்து இந்த எள்ளுக்கு இருக்குது. ஸோ டெய்லி பீரியட்ஸ் ஆன ஃபஸ்ட் டேலேருந்து ஃபுல் சைக்கிளுமே நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் எள்ளு, அது எந்த எள்ளா வேணாலும் இருக்கலாம், எடுத்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னாலே உங்களோட கருமுட்டை வந்து ரொம்ப நல்லாவே வளர்ச்சி அடைகிறத நீங்கள் பார்க்க முடியும். இதை வந்து நீங்கள் எள்ளு உருண்டையாகவும் எடுத்துக்கலாம். பட் எள்ளு உருண்டை அப்படிங்கிறப்போ அதை வந்து வெள்ளை சர்க்கரையில் செஞ்சுருக்கக்கூடாது. ஒரு நாட்டு சர்க்கரையோ கருப்பட்டியோ அதில் செஞ்சுருந்தாங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக சாப்பிட்டுக்கலாம் டெய்லி ஒரு எள்ளு உருண்டை. அப்படி இல்லை அப்படின்னா டெய்லி ஒரு ஸ்பூன் எள்ளு, அதை ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் வந்து உங்கள் உணவில் சேர்த்துக்கலாம். ஒரு எள்ளு பொடியாக ரெடி பண்ணி சாப்பாட்டில் கலந்து சாப்பிட்லாம், இல்லை நீங்கள் ஜூஸ் குடிச்சிங்கன்னா ஜூஸில் கலந்து சாப்பிட்லாம். இப்படி ஏதோ ஒரு விதத்தில் டெய்லி ஒரு ஸ்பூன் எள்ளு வந்து நீங்கள் பீரியட்ஸ் ஆன ஃபஸ்ட் டேலேருந்து ஃபுல் சைக்கிளும் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் ஃபஸ்ட்டு பதினஞ்சு நாளாவது நீங்கள் எடுக்கணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா பூசணி விதை. இந்த பூசணி விதையிலையும் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன் இருக்குது. இதுவும் வந்து டெய்லி ஒரு ஸ்பூன் வந்து நீங்கள் பூசணி விதையும் எடுத்துக்கலாம். இந்த பூசணி விதையும் உங்களோட கருமுட்டை வளர்ச்சியை தூண்டும். இதில் omega three, omega six fatty acids இருக்குது. உங்கள் உடம்பை வந்து கெட்ட கொழுப்புகளை கரைக்கக்கூடிய சக்தி இருக்குது. நிறைய விட்டமின்ஸ் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, எல்லாமே இருக்கிறதுனால எடுக்கலாம். அதுக்கப்புறம் இதோட சேர்த்து ஃப்ளாக்ஸ் சீட்ஸ், இதுலேயும் ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன் இருக்குது. வெறும் ஃப்ளாக்ஸ் சீடு மட்டுமே எடுத்து நீங்கள் நினச்சா கூட கருத்தரிக்க முடியும். அந்தளவுக்கு ஃப்ளாக்ஸ் சீட் வந்து ரொம்ப பெனிஃபிட் ஆனது. ஸோ டெய்லி ஒரு ஸ்பூன் இந்த ஃப்ளாக்ஸ் சீடு. இப்போ ரீசெண்டாக கூட ஒரு சிஸ்டர் வந்து நம்ம சேனலில் அவங்களோட நேச்சுரல் ப்ரெக்னன்சி சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லும்போது சொல்லியிருந்தது என்ன அப்படின்னா, நம்ம சேனலை பார்த்து இந்த ஃப்ளாக்ஸ் சீட் வந்து டெய்லி எடுத்து தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்தளவுக்கு ஃப்ளாக்ஸ் சீட் வந்து ரொம்ப பெனிஃபிட்டான ஒரு பொருள். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு ரெமெடி அப்படின்னே சொல்லலாம். அது என்னது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபெர்டிலிட்டி மசாஜ். இந்த ஃபெர்டிலிட்டி மசாஜ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு ஹோம் ரெமெடி. இது வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ரெகுலர் பீரியடாக இருக்கும், எல்லாமே நார்மலாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் கன்சீவ் ஆக முடியாது. அப்படி இருக்கிற அன்எக்ஸ்பிளைன்டு இன்ஃபர்டிலிட்டிக்கு கூட இந்த ஃபெர்டிலிட்டி மசாஜ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஒருவேளை இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது, கருமுட்டை வளர்ச்சி இல்லை, பிசிஓடி பிசிஓஎஸ் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை கர்ப்பப்பையில் வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கூட இந்த ஃபெர்டிலிட்டி மசாஜ் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஃபெர்டிலிட்டி மசாஜ் வந்து எப்படி பண்ணணும், எப்போ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் டீட்டெயில்டாக ஒரு வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கோம். அதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா டீட்டெயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இதை மட்டுமே நீங்கள் ஃபாலோ பண்ணால் கூட போதும், நிச்சயமாக உங்களால் கருத்தரிக்க முடியும். இதில் அப்படி என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபெர்டிலிட்டி மசாஜ் நீங்கள் பண்ண பண்ண உங்களோட கர்ப்பப்பையில் சுற்றி இல்லை பெல்விஸ் ஏரியாவில் வந்து புதிய ரத்தோட்டம் பாஞ்சு உங்களுக்கு கருமுட்டை வளர்ச்சியை தூண்டும். உங்களோட ஓவரி ரொம்ப நல்லாவே ஃபங்க்ஷன் ஆகும், கருமுட்டை வந்து நல்லா குவாலிட்டியாக வளரும், சீக்கிரமே கன்சீவ் ஆகிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ஃபெர்டிலிட்டி மசாஜ் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ட்ரை பண்ணுங்கள்.
அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அவகேடோ, அதாவது பட்டர் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அவகேடோ ஃப்ரூட்டையும் வந்து பார்த்திங்கன்னா எங்கே கிடைச்சாலும் விடாதீங்க. பட் ஆனால் இது கொஞ்சம் காஸ்ட்லி, கிடைக்கிறதும் கஷ்டம். பட் கிடைச்சா இது மாதிரி ஒரு பெனிஃபிட்டான ஒரு ஃப்ரூட் வந்து நம்ம பார்த்துருக்கவே முடியாது. ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கு இது வந்து ரொம்ப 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 ஒரு சூப்பர் ஃபுட் அப்படின்னே சொல்லலாம். இந்த அவகேடோ ஃப்ரூட் வந்து நிறைய பேர் சாப்பிட்டு கருத்தரிச்சிருக்காங்க. நம்ம சேனலில் அதை கமெண்ட்ஸ்லேயும் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நிறைய விட்டமின்ஸ், மினரல்ஸ், கருமுட்டை வளர்ச்சியை தூண்டக்கூடிய சக்தி, இது எல்லாமே இருக்குது. ஸோ இந்த அவகேடோ ஃப்ரூட் வந்து நீங்கள் அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் சாப்பிட்டா கூட போதும். அந்தளவுக்கு இது வந்து ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். உங்களோட கருமுட்டை வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைன்னா ஏதாவது ஃப்ரூட் ஷாப்பில் போய் ஜூஸ் குடிக்கலாமான்னு கண்டிப்பாக கேட்பீங்க. அப்போ அப்படி குடிக்கலாம். பட் அதில் வந்து முடிஞ்ச அளவுக்கு சுகர் ஆட் பண்ணாமல் வாங்கி வேணால் நீங்கள் குடிச்சிக்கலாம். ம நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் இது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நிறைய இந்த ஃபெர்டிலிட்டி யோகாஸ்லாம் இருக்குது. நம்ம சேனல்லே அதை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த யோகா வந்து நீங்கள் செஞ்சாலும் உங்களுக்கு வந்து கருமுட்டை வளர்ச்சி அதிகரிக்கும். இப்போ நான் வெறும் உணவு முறையை மட்டும்தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் வந்து அந்த வீடியோட லிங்கையும் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம padithadhilpidithadhu சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணிவிடுங்க. பாய், thank you.